சஞ்சனா, ஏதோ ஒண்ணு கொடுக்கத்தானே அடுத்த நாள் வருது, நல்லதுதான் எடுத்துக்கிட்டா நல்லதுதான் தருது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இந்த பாலா போன குடிய விடலன்னா தலையை சொல்லிட்டு அடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு தாலியை சொல்லிட்டு அடிச்சுட்டு குழந்தைங்களை கூப்பிட்டு போயிடுவேன்.
தாலியை
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
நமக்கு இருக்க ஒரு எஃபர்ட் எல்லாமே போட்டு
வெறி
காத்திருப்பு எல்லா வித்தையும் இறக்கி
அது சொல்லக்கூடாதுன்னு ஐயா. அதுக்கு
நீலம்ல ஆக்சுவலாக ரொம்ப ஜாலியாக என்டர்டைனிங்கான ஃபிலிம் பண்ணணும், அந்த சென்ஸ்ல இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு தான் நீலம் கால் எடுத்தேன். அப்படி ஒரு விஷயம் ரஞ்சித்க்கு இருந்தாலும்
நீலம்னாலே வந்து சப்ஜெக்ட் தான் வரும் அப்படின்னு சொல்லி அந்த சப்ஜெக்டை விரும்பாதவங்க நிறைய பேர் போய் பார்க்க மாட்டாங்க.
ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அப்புறமா தானே நம்ம முடிவு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அந்த மாதிரி நீங்க ஒரு நாலு படம் பாத்தீங்கனால படம் அதே மாதிரி இருக்கும்.
டிசைட் பண்ணணும். கரெக்ட்.
நிறைய பேர் என் ஃப்ரெண்டு அந்த மீம் பாய்ஸ்னு ஒரு சீரீஸ் இருக்குடா, உன்ன மாதிரியே இருக்கிறான். என்ன மாதிரி இல்லடா, அது நான் தான். இல்ல இதெல்லாம் பாக்குறதுக்கு நேரம் இல்ல, நீ சும்மா சொல்லு. இப்ப இப்பதான் இருக்கியா இல்ல மதுரையில தான் இருக்கியா இல்ல என்ன அண்ணன் கூட தான் வேலையா இல்ல வேற எதுவும் பண்றியான்னு திரும்ப அவன் இல்லடா நான் நடிக்கிறேன் சரி. அப்படியாடா எத்தனை மணி சீரியல்ல வருவ?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
Rednool வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம், ஹாய், ஹலோ. நான் கௌதம். இன்னைக்கு இந்த பியூட்டிஃபுல் கான்வர்சேஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா பாட்டில் ராதா மூவி டீம் கூட இருக்க போகுது. எல்லாருக்குமே வணக்கம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
மேக்கர் ஆஃப் பாட்டில் ராதா, வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்காங்க.
சூப்பர், ரொம்ப சந்தோஷம். ட்ரெய்லர் டீசர்லாம் பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக இருக்கு. அண்ட் ஒரு படைப்பு அது சொல்லிடும் ஒரு படைப்பாளி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஜம்மா சொல்லுச்சு பாரி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
Thank you.
So பயங்கரமான ஒரு ஃபியூச்சர் இருக்கு பிரதர். அண்ட் அகைன் உங்களை மீட் பண்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் சஞ்சனா, ஏதோ ஒன்று கொடுக்கத்தானே அடுத்த நாள் வருது, நல்லது தான் எடுத்துக்கிட்டா நல்லது தான் தருது. ஸோ நிறைய பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கோம். வணக்கம். வணக்கம் குரு சார். குரு சாருக்கு மட்டும் நான் ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லி ஆரம்பிச்சிடறேன். அவர் என்னோட நண்பர் மீடியாவில் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் சொன்னார், குரு சாரை இன்டர்வியூ எடுத்தேன்டா, முடிச்சுட்டு கேபு போடவான்னு கேட்டேன். கேபெல்லாம் வேண்டாப்பா, அதுக்கு ஒரு முந்நூறு நானூறுவா வேணும், நான் இந்த இடத்துக்கு போகணும், பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்குன்னு சொல்லிருக்கேன், நான் பஸ் ஏறி போயிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கேரக்டரும் சரி ரியல் லைஃப்லையும் சரி ரொம்ப சிம்பிளாக வாழக்கூடிய ஒரு மனுஷன். நாங்கள் பார்த்து வியந்த நிறைய ஆர்டிஸ்ட்ல முக்கியமான ஒரு ஆர்டிஸ்டா பார்க்குறதுல நீங்களும் ஒருத்தர் சார். பாட்டில் ராதா பற்றி நம்ம நிறையா பேசலாம். ஸோ குரு சார் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலாம். குடிக்காம ஒரு குடிகாரனா ஆக்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா குடிகாரர்கள் வந்து அவங்களோட எமோஷன்ஸ் வந்து ஜாஸ்தி வெளிப்படுத்துவாங்க. சிரிப்பா இருந்தாலும் சரி, அழுகையா இருந்தாலும் சரி, கவலையா இருந்தாலும் சரி, பேசுறதும் சரி, ரொம்ப அதிகமா வெளிப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ண போறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம அடாப்ட் ஆகும்ல, அதை பத்தி அந்த இதை பத்தி தெரிஞ்சுக்கலாமா சார்?
ஃபர்ஸ்ட் அடாப்டேஷன் வந்து ரீ திரும்ப திரும்ப படிக்கிறது தான் ஸ்கிரிப்டை முதல்ல அடாப்டேஷன்.
ஆண்டனி ஹாப்கின்ஸ்னு ஒரு actor, Silence of the Lamb, அவர் வந்து ஒரு இரநூறு தடவை படிப்பாராம் ஸ்கிரிப்டை.
ம். ம்ஹ்ம்.
ஒவ்வொரு தடவையும் படிக்கும்போதும் அந்த இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே போயிட்டு ஒரு பீரியடில் வந்து அவருக்கு இது இப்படி தான் வரப்போகுது அப்படின்ற பிக்சரே அவருக்கு வந்திருக்கும். ஸோ நான் இரநூறு தடவை படிக்காட்டினாலும் ஒரு அறுபது தடவையாவது படிச்சிருப்பேன்.
இந்த பாழா போன குடிய விடலன்னா தலைய சொல்ட்டி அடிச்சுட்டு குழந்தைங்கள தாலிய
தாலிய சொல்லிட்டு அடிச்சுட்டு.
தாலியை சொல்
சொல்ட்டி அடிச்சுட்டு குழந்தைங்கள கூப்பிட்டு போயிருவேன்.
சொல்லிட்டு கடாஸ்ட்.
அந்த அந்த கேரக்டர் பார்க்கும்போதே வந்து பயங்கரமா டிசைன் பண்ணியிருக்காங்க சஞ்சனாவோட கேரக்டர். அது நீங்க வந்து இப்போ ஒரு ஒரு குடிகாரனுக்கு ஒரு மனைவியா ஒரு கேரக்டர், நிறைய சகிப்புத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரா இருக்கணும், புலம்பல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டரா இருக்கணும், சூழ்நிலையை அடாப்ட் பண்ணி வாழக்கூடிய ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் நீங்க எடுத்துக்கிட்ட விதம் எப்படி எடுத்துக்கிட்டீங்க?
ஸோ குடிகாரரோட ஒய்ஃபா இருக்கிறதுக்காக தனியா ஒரு ட்ரைனிங் அப்படிலாம் கிடையாது.
அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஓகே,
ஒய்ஃபா இருக்கும்போது நமக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நம்ம எப்படி பார்க்க போறோம்?
பார்க்க போறோம்.
நீங்க அதை ஒரு ஒய்ஃபா பாத்தீங்கன்னா வேற மாதிரி பார்ப்பீங்க.
ம் ம் ஓகே,
பட் குடிகாரரோட ஒய்ஃப்னு பார்த்தா ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த சகிப்பு தன்மையோடயே நீங்க பார்க்கணும்.
கரெக்ட்.
அப்படி கிடையாது. ஸோ அந்த கேரக்டருக்குமே வந்து கொஞ்சம் லவ் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் சோகம் இருக்கும், ஆஹ் எல்லாமே இருக்கும்.
ம் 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 எதிர்பார்ப்பு இருக்கும், எல்லாமே மிக்ஸ்டாக இருக்கும்.
அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்கும்.
Great great, super. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம சினிமாக்குள்ள வரோம் அப்படின்னாலே ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சின்ன நர்வஸ்னஸ், ஒரு கேமரா ஃபியர், இதெல்லாமே ஃபேஸ் பண்ணீங்களா?
இல்ல, அவர் பதிமூணுல இருந்தே சினிமால இருக்காரு, ஒர்க்
ஆமா,
ஓகே, சின்ன வயசு
பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணு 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 வயசுல
ரெண்டாயிரத்தி பதிமூணு. Okay okay
பதிமூணு வயசுல இருந்து
okay
ரெண்டாயிரத்தி பதிமூணு சாரோட ஷார்ட் ஃபிலிம் நான் லீடா பண்ணும்போது, அப்போ ஆக்டிங் கிளாஸ் போகும்போதே மைம் கோபி என்னோட ஸ்டூடெண்ட் நான்.
okay okay okay.
ஸோ அவரோட ஆக்டிங் கிளாஸ் போகும்போதே நமக்கு அந்த ஸ்டேஜ் ஃபியர் அதெல்லாமே போயிடும்.
ம் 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 போயிடும்.
அப்புறம் சின்ன சின்னதான ரோல்ஸ் நிறைய படிக்கும்போது பண்ணும்போது அந்த கேமரா ஃபியர் அதெல்லாமே நம்மளுக்கு போயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட பாட்டில் ராதா வரும்போது நமக்கு எப்படா ஒரு பெரிய சான்ஸ் கிடைக்கும், நம்மளோட இதை வந்து ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தப்ப கிடைச்சது தான் பாட்டில் ராதா.
ம்
எல்லாத்தையுமே போட்டு நமக்கு இருக்க ஒரு எஃபர்ட் எல்லாமே போட்டு ஒரு
வெறி, காத்திருப்பு
தெரிஞ்சுக்கிட்ட எல்லா வித்தையும் இறக்கி
அது சொல்லக்கூடாதுன்னா
கத்துக்க.
பரவாயில்ல.
மொத்த மீம் மெட்டீரியலுக்கும் இவங்க வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஐயா அது கிடையாது, இது
அப்படி இல்லைங்க. ஓகே.
எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ இந்த கேரக்டருக்காக போட்டு ரெடி ஆயிடணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கு அப்போ தோணுது என்னன்னா, பாரி இதான் உனக்கு கிடைச்ச ஒரு சான்ஸ், வாய்ப்பு, உற்றாத, எவ்வளோ போக முடியுமோ போய்.
ம் வாய்ப்பு.
ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது ஃபிசிக்கலாக வந்து ராத்திரிலாம் தூக்கமே வராது, டயட் இருக்கிறதுனால சாப்பிடாம பசியில தூக்கமே வராது.
ம்
ரெண்டு மணிக்கெல்லாம் எழுந்து அழுவேன், ஐயோ ஒரு ஏன் நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்லாம்.
Okay okay.
அவெல்லாம் என் ஒய்ஃப் திட்டுவாங்க, ஒரு தோசை சாப்பிட இந்த டைம் என்ன அப்படின்னு. ரெண்டு மணிக்கெல்லாம் எழுந்து எழுந்து திட்டி தோசை ஊற்றி கொடுப்பாங்க.
தோசை காயுது.
பட் அப்போ கூட பல நாள் ப பரவாயில்ல பசியோட இருந்துருன்னா அப்போ ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிச்சிட்டுலாம் தூங்கியிருக்கேன். ஏன்னா End of the டே வந்து அந்த டைமுக்குள்ள ஷூட் ஆரம்பிக்கிற டைமுக்குள்ள இந்த வெயிட் குறைச்சாகணும்.
Okay okay.
ஒரு இமேஜ் சார் எனக்கு கொடுத்துருந்தாரு, கண்டிப்பாக அந்த இமேஜ் அச்சீவ் பண்ண முடியாது, பட் அந்த இமேஜ்ல நம்ம ஒரு பாதியாவது நம்ம வந்துடணும், ஒரு ஒரு நம்பகத்தன்மை இருக்கணும் நமக்கு.
ஆ ஆ
முதல்ல நம்ம ஒரு குடிகாரனா இது பண்ணணும். ஆமாம், பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு.
ஒரு நல்ல ஒரு அனுபவமாகவும் இருந்திருக்கும் இல்லையா?
அதான் பல இடத்துல சொன்ன மாதிரி ஜம்மா பண்றதுக்கு எனக்கு முழு கான்ஃபிடன்ஸே வந்து பாட்டில் ராதாலன்னு தான் வந்துச்சு.
வா வா. நீலம்ல இருந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட் வருது அப்படின்னா ஒரு பயங்கரமான தேவைப்படுற ஒரு பொலிட்டிக்ஸ் பேசுகிற ஒரு சப்ஜெக்டாக இருக்கும், இல்லை சமூகத்தில் நடக்கிற ஒரு தப்பு அதில் நடக்கிற ஒரு திருத்தம் தேவைப்படுற ஒரு திருத்தமாக இருக்கும். bottleradha பார்க்கும்போதும் சார் சொல்கிற அந்த டயலாக்லாம் கேட்கும்போது இது இது இந்த சார்ந்த ஒரு ஒரு இது சொல்லுது அப்படிங்கிற ஒன்று இருக்குது. bottleradha பற்றி நம்ம பேசிடலாம். இதில் நம்ம பேசக்கூடிய அந்த சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்கள் அதை பற்றியும் நம்ம பேசிடலாம் சார்.
இது நீலம்ன்றது நீலம்ல ஆக்சுவலாக ரொம்ப ஜாலியாக என்டர்டைனிங்கான ஃபிலிம் பண்ணணும், அந்த சென்ஸ்ல இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு தான் நீலம் கால் எடுத்தாங்க.
ம்
இதுல பெரிய சமூக கருத்து, சமூகத்தை திருத்துறது அந்த மாதிரியான, ஏன்னா அப்படி ஒரு விஷயம் ரஞ்சித்துக்கு இருந்தாலும் அது என்கிட்ட கேட்கணுன்ட்டு ரஞ்சித் ஒரு பொழுதும் பண்ண மாட்டாரு.
ம்
Because நான் என்னோட சென்ஸ் ஆஃப் இதெல்லாம் வந்து வேற, நான் ரசிக்கிற ஃபிலிம்ஸும் நம்ம அட்மையர் பண்றது, நான் ரொம்ப காமெடி ஃபிலிம்ஸோட நிறைய அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் நிறைய பார்க்குற ஒரு பர்சன் வச்சுக்கோங்களேன்.
okay okay okay.
இந்த ஆமா ஆமா இது இந்த படம் வந்து அந்த காமிக்கலா ஒரு வேல்யூவும் ஷேர் பண்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இந்த படம் மூலயமா நிகழுன்றது தான்.
அது தெரிஞ்சது சார், கட்டிங் போட்டு யோசிக்கலாம் அப்படின்னு மாறன் சொல்லும் போது தெரிஞ்சது. ம் ம்
அந்த விதத்துல நீலம் ரொம்ப மகிழ்ச்சி இந்த படம் பண்ணது அவங்களுக்கு.
ம் கிரேட் சார்.
ஆமா, இதுல ஒரு விஷயத்தையும் ஆட் ஆன் பண்ணிக்கணும்னு நம்ம நினைக்கிறேன்.
ஆ
நீங்க சொல்ற மாதிரி பல பேருக்கு ஒரு ஒரு பொது கருத்து இருக்கு, நீலம்னாலே வந்து இப்படி ஒரு ஒரு சப்ஜெக்ட் தான் வரும் அப்படின்னு சொல்லி அந்த சப்ஜெக்டை விரும்பாதவங்க நிறைய பேர் போய் பார்க்க மாட்டாங்க.
ஆ சப்ஜெக்ட் வரும். ம் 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 ம்
அதனால அப்படி இல்லாம ஜே பேபின்னு ஒரு படம் வந்தது நீலம்ல, அதுவுமே கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டான ஒரு ஃபிலிம் தான்.
ஆமா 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 ஆமா. ஒரு ஃபேமிலி எமோஷனல்
அந்த மாதிரி தான்.
ரொம்ப டீப்பான
டிராமா வந்திருக்கும்.
ஆமா,
எமோஷனை பேசிச்சுல்ல.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி தான் பாட்டில் ராதாவும். அது ஒரு ஒரு ஜாலியான ஃபிலிம். அதுல ஜேபேபி எவ்வளோ ஜாலியா ஒரு விஷயத்த சொல்லிச்சோ அந்த மாதிரி இது ஒரு ஜாலியான விஷயத்த சொல்ல போகுது. கண்டிப்பா யாரும் அப்படிலாம் யோசிக்காம ஜாலியா வாங்க.
அது ஜென்ரலா நம்ம எப்படி ஆக்டர்ஸ் ஸ்டீரியோ டைப் பண்றோமோ அதே மாதிரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வந்து டைரக்டர்ஸ், ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து ஸ்டீரியோ டைப் பண்றது அது ஒரு பழக்கமா இருக்கு நம்ம கிட்ட.
ம் ம் ம்
பட் அதை தாண்டி நம்ம ஒரு ஒரு விஷயத்த பார்த்துட்டு அப்புறமா தானே நம்ம முடிவு எடுக்கணும்.
யா, அது உண்மை.
டிசைட் பண்ணணும். கரெக்ட் கரெக்ட், இது கரெக்ட்.
அது சரி ஓகே, ஒரு ரெண்டு படம் அந்த மாதிரி இருந்திருக்கலாம், மூணு படம் இருந்திருக்கலாம்.
ம்
அதுக்காக வர பதிமூணு படம் பதினாலு படம் அதே மாதிரி இருக்காது. ஏன்னா ஒரே கதை அந்த மாதிரி மட்டுமே எடுக்க முடியாது.
இருக்காது. ம் ம்
அவ்வளோ ஸ்டோரிஸ் இருக்கு சொல்றதுக்கு, அவ்வளோ வேற வேற வாழ்வியல்லேருந்து வந்த ஃபில்ம் மேக்கர்ஸ் இருக்காங்க, வேற வேற வாழ்வியல்லேருந்து வந்த பெர்ஃபார்மர்ஸ் இருக்காங்க.
ம் ம்
ஸோ அப்போ எல்லா கதையுமே வேறதான். நம்ம சமூகத்துல பார்க்கக்கூடிய கதை, ஆனா வேற வேற கதை.
ம் ம்
அது வேற ஒரு ஃபில்ம் மேக்கர் எப்படி சொல்றாங்க, ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அந்த மாதிரி நீங்க ஒரு நாலு படம் பாத்தீங்கன்னால படம் அதே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
கதை கேட்டு அழுதிங்களாமே சார்? என்ன காரணம்?
ஆமா ஆமா.
நிறைய இடத்துல அழுதிங்களாமே, ஒரு டைம் இல்லையாமே?
காரணம் என்னன்னா, நான் வந்து நடிக்கணும்னு சொல்லிட்டு தியேட்டருக்குள்ளேயே வரல.
ம்
ஆக்சுவலா எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம சுத்திட்டு இருந்து கூத்துப்பட்டைக்குள்ள வந்தேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஒரு ஒரு ப்ளே பண்ண பின்னாடி தான் எனக்கு வந்து ஓகே எல்லாரும் நீ நல்லா நடிக்கிற அப்படின்லாம் சொன்ன உடனே தான் எனக்கு ஓகே நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது.
ம் ம் ம்
தியேட்டர் குரூப்ல வந்து காசு பார்ட்டி நடக்கும், அதுலேருந்து தான் எனக்கு இன்ட்ரடியூஷன் ஆனது எனக்கு ஆல்கஹால்.
ம் ஓகே.
சும்மா ஜஸ்ட் குடிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சது தான். அதுக்கப்புறம் நான் பாட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டேன் தொடர்ந்து.
ம் ஓகே.
அடுத்தவங்களுடைய வேற ஒரு தியேட்டர் குரூப்பினுடைய காசு பார்ட்டி, அப்படி இல்லைன்னா வண்டி சைக்கிள் போகும்போதோ இல்லை பைக்கில் போகும்போதோ வண்டி ஒரு திடீர்னு ஒரு இடத்துல நின்றுரும்.
ம் ம் ம்
இப்படி திரும்பி பார்த்தா ஒரு பார் இருக்கும், என்னடா வண்டியே நிக்குது அப்படிங்கிறதுனால வேற அந்த மாதிரி
<laughs>
அது ஒரு சைனா உள்ள போவோம்.
போன
நம்மள கூப்பிடுறது போல உள்ள அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
டப்புன்னு வண்டி என்னடா
கடவுளா பார்த்து நம்மள போக சொல்றாரு போல இருக்கு, நம்ம போயிடுவோம்.
தலைக்கு மேல பல்ப் எரியும், மணி அடிக்கும்.
நாம கவனிக்காதது நம்ம வண்டியே கவனிக்க ஆரம்பிச்சிருச்சேங்கிற ஒரு சந்தோஷம் வேற இருந்து. அந்த மாதிரியும் கால வேலையிலலாம்
வண்டி வண்டி எப்படி தானா நிற்கும்?
நின்றுச்சு.
அவர்
பெட்ரோல் அவ்வளவுதான் ஊத்திருப்பாரு, கால்குலேட் பண்ணி ரெண்டு கிலோமீட்டர்ல நிக்கணும்.
அவர் அவர் வடிவேல்
அந்த பெட்ரோல் போடுற வரைக்கும் இந்த பெட்ரோல் போலாம் போல.
அவ்வளவுதான்.
சொன்ன மாதிரி ஆறு மணிக்கு மேல வண்டி ஓடாது.
எனக்கு ஒரு பீரியட்ல தெரிய ஆரம்பிச்சது லைட்டா, என்னடா நம்ம வந்து எங்கேயோ போறோம் போல இருக்குது, ஆஹ் போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உணர்ந்து அடிக்கடி தினகரனே கேட்பாரு, எப்படி வெளியே வந்தீங்க, எப்படி வெளியே வந்தீங்க?
தப்பானதுல போயிட்டு இருக்கோம். ம், ஆ.
நானா வெளியே வந்துட்டேங்க கதவை திறந்துட்டு. ஏன்னா நிறைய பேர் கஷ்டப்பட்டு வெளியே வராங்க. ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு வந்துருச்சு. ஒரு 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 ஆக்டரா வந்து என்னுடைய டூல் வந்து என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டுமே எல்லாமே என் பாடி தான்.
ம், ஆமா உண்மை.
ஏன்னா இப்ப நாம நிறுத்தினா மட்டும் போதாது, நம்ம ஃப்ரெண்டையும் நிறுத்தினாதான் அவனோட சேர்ந்து நம்ம குடிக்க மாட்டோம்.
போதும், நம்மளை சுத்தி இருக்கு. கரெக்ட். ஏன்னா அடுத்த மீட்டிங்ல கூப்பிட மாட்டாரு. ஜெகமே தந்திரம், அதுக்கு முன்னாடி சார்பட்டா பரம்பரையா இருக்கட்டும், jigarthanda டபுள் எக்ஸா இருக்கட்டும், இதுல இருக்கட்டும், இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் நீங்க சூஸ் பண்றீங்க. அது டைப் காஸ்ட் ஆகுதோ அப்படிங்கிற ஏதாவது ஒரு வருத்தம்?
அதுக்கு முன்னாடி there was இறுதி சுற்று, போர், game over,
ஆ, இறுதி சுற்று இருக்கு. Like two point ஓல அந்த காலேஜ்
இறுதி சுற்றுல இருந்தீங்க.
நோட்டா. ஆமா.
காலேஜ் கேர்லா நீங்க பண்ணிருக்கீங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் படத்துலயே கமர்ஷியல் ஃபிலிமா சொல்றேன், ஒரு சிஎம்மோட டாட்டர் அந்த மாதிரி தான், ஒரு பொலிட்டிஷியன் மாதிரியான ஒரு கேரக்டர் தான்.
ம் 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 College students.
Like நான் பாயிண்ட் அவுட் பண்ணும்போது இதெல்லாம் ஆ ஆ அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. பட் I'm sorry, நான் உங்க
ஐயோ
அட போங்க,
கொஸ்டின் முடிக்க விடல.
நீங்க எப்படி
நீங்களாவது அப்படி பாயிண்ட் அவுட் பண்றீங்க,
எப்படி சூஸ் பண்றீங்க ஆர்டிஸ்டா?
எப்படி சூஸ் பண்ண?
நீங்க இதுக்கு வருத்தப்படுறீங்களே.
எப்படி ஒரு ஸ்கிரிப்டை சூஸ் பண்றீங்க?
நான் வருத்தம்லாம் படல சார், ஜஸ்ட் சொன்னேன்.
நான் வந்து இல்ல வருத்தம் இல்ல, இத கமெண்டா சொல்றீங்களே.
ஆ ஆ ஆ
நிறைய பேர் என் ஃப்ரெண்டு, ஏய் அந்த மீம் பாய்ஸ்னு ஒரு சீரீஸ் இருக்குடா, உன்ன மாதிரியே இருக்கிறான்டா அவன்
ஆ
நான் தான் அது
அப்படின்பா. டேய் என்ன மாதிரி இல்லடா, அது நான் தான்டா.
வகையில நம்ம எடுத்துக்க கூடிய அளவுக்கு அது ஒரு காம்ப்ளிமெண்டா எடுத்துக்கலாம்.
ம்
ஓ அது நீங்க தான் இல்ல, தெரியவே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
பார்த்துருக்குறாங்க, பட் அவங்களுக்கு ஞாபகம் இல்லை மாதிரி.
ஆ அது அது ஒரு வகையில நல்லதுதான். பட் நான் அதை ஏன் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னா, என்னோட நான் இது வரைக்கும் சூஸ் பண்ண சாய்ஸஸ் வந்து ஒண்ணு எனக்கு வந்த சாய்ஸஸ்லேருந்து எது என்ன ரொம்ப வந்து கன்வின்சிங்கா லைக் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணுச்சோ, என்னால இந்த கேரக்டர் வந்து ஓகே லைக் ஒரு கான்ஃபிடன்ஸ் ஒன்று வரணும்ல, என்னால like I will be able to justify.
இன்னொன்று, சினிமா வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சிங் மீடியா அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஏன்னா சினிமாவில் காட்டுறத மக்கள் நிஜ வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு லவ் ப்ரொபோசலாக இருக்கட்டும், ஒரு அம்மா கிட்ட பேசுறது கூட இப்போ சினிமா பார்த்து மாத்துறாங்க. அம்மா மேலே ஒரு பாசம் காமிக்கிறது கூட கொஞ்சம் கைண்ட் ஆஃப் மாறுதோ அப்படிங்கிற ஒரு இதுவும் நம்ம பார்க்க முடியுது. அப்படிங்கும்போது ஒரு கேரக்டரா நம்ம நடிக்கிறோம், ஒரு கேரக்டர் நம்ம கிட்ட டேரக்டர் சொல்றாரு, ஒரு நடிக்கிறோம், இந்த கேரக்டரா இப்போ வெளியில நம்ம ப்ரொஜெக்ட் ஆக போறோம் அப்படிங்கிற ஒரு கான்சியஸும் இருக்கும் இல்லையா? ஸோ அதை எப்படி ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க?
எனக்கு டைரக்டரா வந்து சில இது நான் யோசிப்பேன்.
ம் ம்
ஆக்டர்ஸ் அவங்க தான் சொல்றது தான் நியாயமா இருக்கும். எனக்கும் ஆக்டிங்க்கும் எந்த துளி கூட சம்பந்தமே இல்லை.
சார், நிறைய டைரக்டர் நடிச்செல்லாம் காமிப்பாங்களா சார்?
ஸோ அதெல்லாம் இல்லை, நடிக்க சொன்னா நான் போயிடுவேன்.
நடிச்சு நடிச்சு
நீங்க
ஓடிருவேன் அப்படிங்கிற மாதிரி.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இல்ல நீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுவேன்.
ஆ அது நான் ஆடிஷன்ல அதுவும் சொல்லுவேன். நமக்கு ஃபைனலா வந்து நமக்கு என்ன தெரியாதுங்கிறது தெரியும். எனக்கு எனக்கு சுத்தமா வராது.
ம்ஹும்.
வேர்ஸ்ட் கேஸ்ல ஒரு முப்பது டேக் போனாலுமே அவனா நடிச்சிருவானான்றதும் செக் பண்ணுவேன்.
இன்னொன்னு அவருக்கு வேணுங்கிறது என்னன்னு அவருக்கு தெரியும்.
அது ஸோ
ம்ஹும்.
சோ அவரு இத பண்ணிட்டு உங்களை அதை பண்ண சொல்ல மாட்டாரு. உங்களையே திருப்பி திருப்பி பண்ண சொல்லுவாரு.
ஓகே.
நீங்க ப-
அப்படிதான் அதை வாங்கவும் முடியும். ஐயா
நீங்க பண்ணுங்களேன், எனக்கு தேவையானதை எடுத்துக்கிறேங்கிற மாதிரி.
நான் நான் அது எப்போ வருதோ அப்ப நான் சொல்லிடுறேன்.
ஆஹா.
நீங்க அது வரைக்கும் அதை மட்டும் நீங்க பண்ணுங்க. இல்ல இல்ல இது இல்ல, இது கொஞ்சம் கம்மியா, இது கொஞ்சம் ச- ச- சரி ஓகே, ஆ ஓகே இப்போ வந்துருச்சு.
மறந்துருமே ஆர்டிஸ்டுக்கு அந்த
ஆ
இல்ல அப்படி இல்லை, ஒரு
மாதிரி.
சொல்லுங்க.
ஷார்ட் தானே அது, ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி செகண்ட் இதுதான் பண்ணுவாங்க.
ம், ம், ம். இப்போ ஜமாவை பொறுத்துக்கும் ஜமா பொறுத்த வரைக்கும் தெருக்கூத்து கலை அப்படிங்கிறது வந்து இப்போ இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ஜென்ரேஷன் கிட்ஸ்க்குலாம் தெரியுமான்னு கேட்டால் டவுட்டாக தான் இருக்குது. ஸோ அதை நம்ம ஒரு சினிமா அப்படிங்கிற ஒரு மீடியம் மூலயமா நம்ம வெளியில எடுத்துட்டு வரோம், அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. நீங்க சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க சிஏஎஃப்எஃப்ல, எனக்கு தியேட்டர் ரிலீஸ் ஆயிருந்ததை விட இந்த சென்னை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ரிலீஸ் ஆகி இப்படி ஒரு வரவேற்பு கிடைச்சது, கண்ணெலாம் கலங்கிட்டார். ஆக்சுவலாக ரொம்ப எமோஷனல் ஆகிட்டார் அவர் அன்னைக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு மீடியம் இருக்கும்போது நிறைய ரெஸ்பான்சிபிள் இருக்கணும். என்ன நம்ம கதை கொடுக்குறோம், என்ன நடிக்கிறோங்கிற ரெஸ்பான்சிபிள் இருக்கும்ல, அதை நீங்க எப்படி எடுத்துப்பீங்க?
ஆமாம், ரெஸ்பான்சிபிலிட்டி இங்கே எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. அதை வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பண்ண மாஸ்டர்ஸ் வந்து நம்மளுக்கு திரும்ப திரும்ப அண்டர்லைன் பண்ணி காமிச்சிட்டே இருந்தாங்க. எல்லாத்துலேயுமே ரெஸ்பான்சிபிளாக இரு.
ம்.
ஒரு கேரக்டர்ஸ் எழுதுறதுல, ஒரு ஒரு விளிம்பு நிலை மனிதர்களை காட்டுறதுல, பெண்களை காட்டுறதுல, குழந்தைகளை காட்டுறதுல, ஒரு டைலாக் பேசுறதுல, இதில் எல்லாத்துலேயுமே வந்து கான்சியஸாக இருந்துட்டே இரு. ஏன்னா அது எல்லாமே ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அமையிற நண்பர்களோட டிஸ்கஷன் இருக்குது. சினிமா ஃபெட்டர்னிட்டி நண்பர்கள் இருக்காங்களே, எந்த மாதிரி இருக்கணும்.
ம் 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 ம்
இப்போ எனக்கு இருந்த நண்பர்கள் வந்து இப்போ என் ஃப்ரெண்ட் அருண் பாலாஜின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார், செல்வராகவன் அடி.
ம் ம்
அவர்கிட்ட அவர்கிட்ட தொடர்ந்து என்ன மாதிரி இந்த மாதிரி டிஸ்கஷன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ரெஸ்பான்சிபிளாக இருக்கிறது முக்கியமா முக்கியம் இல்லையான்ட்டு நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு ஃபோன் பண்ணால் பேசுவோம். என்னென்னலாம் இருக்குது இந்த ஃபிலிமில், இதெல்லாம் வச்சிருக்காங்க, நாங்கள் இப்போ ஏன் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் அப்படின்னு. இப்போ இப்போ பெண்களை தொடர்ந்து இப்படியே தான்டா காமிச்சிட்டு இருக்காங்க, இப்படியே தான் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி காட்டும் போது அவங்களோட இது ஆகுது. இப்போ இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு இதெல்லாம் காரணமாக இருக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வெறும் தப்பான இன்ஃப்ளூயன்ஸை மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க ஆடியன்ஸ் வந்து.
ம் கரெக்ட்.
நல்ல விஷயங்கள் எவ்வளவோ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லணும் இருக்கும். அதெல்லாம் வந்து ஏதோ கருத்து பேசுறீங்க, பூமர் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தப்பான இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய எடுத்துக்கிறதுனால அந்த கான்ஷியஸ் வந்து ஒரு ஃபிலிம் மேக்கராக ரைட்டராக ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து இது பண்ணிகிட்டே இருக்கும். பட் வந்து ஒரு ஆக்டராக அதோட ஃபுல்ஃபில்லாக அந்த பயங்கர கான்ஷியஸில் எல்லா ஃபிலிம்ஸும் பண்ண முடியுமான்னா எனக்கு தெரியல.
ம் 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 ம்
அது எனக்கு இன்னும் நான் அந்த ஸ்டேஜ்குள்ளே வரல. ஏன்னா ஆக்டர்னு வரும்போது அதுக்குள்ளே உங்களுக்கு நிறைய விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் பிஸ்னஸாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உள்ள, இப்போ நீங்கள் ஒரு சாங் வைக்கிறதோ இல்லை டான்ஸ் இது பண்ணுறதோ, இப்போ நீங்கள் ஒரு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கு அது தேவைப்படுத்தும் போது இப்போ அதை எல்லாராலையும் ரெஸ்பான்சிபிளாக பண்ண முடியுமான்றது தெரியல.
ம் ம் ம்
ஆக்டர்ஸுக்கு ரொம்ப கஷ்டம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். பட் ஆனால் ஃபிலிம் மேக்கருக்கு வந்து அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை.
ம் ம் ம்
எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படிப்பட்ட ஃபிலிம்ஸ் தான் நான் டைரக்ட் பண்ணேன்னா என்னோட எல்லா ஃபிலிம்ஸும் அந்த மாதிரி சோஷியல் ரெஸ்பான்சிபிளாக ரொம்ப கான்ஷியஸான விஷயங்களை மட்டுமே தொடர்ந்து பண்ணணுங்கிறத மட்டும் நான் மைண்டில் வச்சுன்னு பண்ணுறேன்.
கிரேட். சூப்பரா சொன்னீங்க.
நீங்க இதை டிசைட் பண்ணுறது ப்ரொடக்ஷன் ஹவுசஸும் டைரக்டர்ஸும் தான்.
ம். ஆ என்ன வேணும் அப்படிங்கிறத அவங்களும் டிசைட் பண்ணுவாங்க.
அவங்க ஆமாம், நம்ம அவங்க கிட்ட இப்போ இப்போ நானே வந்து ரொம்ப மேல் சாவனிஸ்டிக்காக ரொம்ப கரப்டடாக பொல்யூட்டடாக ஒன்று எழுதி அவங்க கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் பண்ணி தான் ஆகணும்னா அவங்க ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ண தானே வைப்போம்.
மார்க்கெட்க்கு ஏத்த மாரி. ம்.
முடியாதுன்னு சொன்னால் கூட அந்த ஃப்ரீடம் இருக்காதுல்ல.
இன்னொன்னு,
டு
Correct, correct.
இப்ப நானே நான் இவ்வளோ கதை கேட்டுட்டு நான் அந்த கேரக்டர் படம் நான் பண்றேன், அந்த படம் பண்றேன்னு டிசைட் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கு மேல நான் அதை பத்தி யோசிக்கவே கூடாது.
சர்டன் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது.
ம், ம்.
ஓகே சொல்றதுக்கு முன்னாடி அதை பத்தி யோசிக்கணும்.
யோசிக்கணும்.
இதனால ஏதாவது தப்பா வந்து லைக் என்ன பார்க்க ஆரம்பிப்பாங்களா, இது ப்ரொஜெக்ட் ஆகுமா, இல்லாட்டி எனக்கு அது கன்வின்சிங்கா இருந்தா அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
ம்.
ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே வந்து ஸோ எனக்கு இது ஒண்ணுமே இல்லை, இது ஒரு சாதாரண விஷயம். வீட்டில் வந்து எங்க அப்பா வந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லி சின்னதுலேருந்தே எனக்கு ஒன்று சொல்லுவார், நீ ஒரு விஷயம் பண்ண போறேன்னா பண்ணு, அது ஏதாவது தப்பா இருந்துச்சுன்னா இல்லாட்டி அதுக்கு ஏதாவது தப்பா ஒண்ணுன்னா அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி நீ எடுத்துக்கோ, நீ பண்ணாதன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்ஹ்ம்.
நீ அதை பண்ண போறேன்னு டெசிஷன் எடுத்துட்டா நான் பண்ணாதனாலும் நீ அதை பண்ணதான் போற, நீ அதை பண்றேன்னு நீ முடிவு பண்ணிட்டேன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் பண்ணு, அது ஃபெயில் ஆச்சுன்னா கூட அதோட ரெஸ்பான்சிபிலிட்டியை நீ எடுத்துக்கோ.
ஆமா. ம்ஹ்ம்.
ஆமா நான் பண்ணிட்டா ஃபெயில் ஆயிடுச்சு, அதனால என்ன இப்போ நான் சரியா இருக்கும்னு நினைச்சுதான் நான் அதை எடுத்து பண்ணேன், ஆனா அது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா நான் அங்க என்ன பண்ண முடியும்னா I have to take sole responsibility.
பண்றேன். அது நெனச்ச மாரி வரல.
நான் பண்ண பாட்டுல ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா, இல்ல அது கலெக்டிவா வேற ஒரு மாதிரி போயிருக்கு அப்படின்னா யார் யார் ரெஸ்பான்சிபிளோ they'll take responsibility for that. அப்படி இல்லாட்டி என்ன பண்ணனா ஸ்டார்டிங்லேயே நீ வந்து இதுல இந்த இந்த ரிஸ்க் எல்லாம் இருக்கு, இது இந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ்ல போகக்கூடிய கேரக்டரா இருக்கு, அதனால ஒண்ணு அதை பண்ணாம இருக்கிறது பெட்டர், பண்றேன்னா ரெடியா இருந்துக்கும்.
ம், ம், ம்.
ஸோ ஒரு ஆக்டரா எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்பேஸ்ல இருந்து தான் சூஸ் பண்ண முடியும்.
ஃபே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றது.
இதை தாண்டி நம்ம எல்லாத்துக்குமே யோசிச்சு யோசிச்சு எது சரி எது தப்பு எது சரி எது தப்புன்னு எதுவுமே பண்ண முடியாது.
Correct, correct, correct.
ஒரு விஷயம் படிக்க முடியாது. போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும்னா அவ்வளோ அதுல கஷ்டம் இருக்குன்னா இந்த மாதிரி உன்னோட லைஃப்ல இவ்வளோ பிரச்சனை இருக்கும், நீ அதெல்லாம் அப்படிலாம் இருக்க போறியா, தூக்கம் இல்லாம உனக்கு ஹாலிடே கிடைக்காம இப்படிலாம் அவ்வளோலாம் யோசிக்க மாட்டாங்க. அது ஒரு கனவு, எனக்கு ஒரு பேஷன், எனக்கு ஆகணும், எனக்கு சர்வ் பண்ணணும், நான் பண்ணி தான் ஆகணும்.
Passion.
எவ்ரி திங் கம்ஸ் வித் ஒரு சேலஞ்சில். ஒரு ஆக்டர் ஆகணும், ஆமா எனக்கு ஒரு படத்துக்கு காசு கிடைக்கும், ஒரு படத்துக்கு காசு கிடைக்காது, ஒரு படம் ஹிட் ஆகும், ஒரு படம் நான் அதெல்லாம் தாண்டி I have to take that call.
Correct, correct.
So அது ஸ்டார்டிங்லேயே அதை வந்து நம்ம பண்றோமா பண்ணலையாங்கிறத டிசைட் பண்ணிட்டு அதோட ரிஸ்க் ஃபேக்டர்ஸை வெயிட் பண்றது தான் வந்து இந்த சென்ஸ்.
கிரேட். சூப்பர். நீங்க அத எடுத்துப்பீங்களா சார்? எப்பவுமே எடுத்துப்பீங்களா? நம்ம ஒண்ணு பண்றோம்.
அதான் ஆக்டருக்கு அதுக்கான இடம் கிடையாது.
கரெக்ட்ல. இப்ப புரொடியூசர்ஸ் சைட்ல டைரக்ட் ஆகணும்.
டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தான் ஆகணும். அது உங்களுக்கு மனசுக்கு ஒத்து போகலைன்னா ஓகே, அந்த ஒத்து போகாத மனதோட அதை
பண்ணி தான்
பண்ணுங்க,
பண்ணி பண்ணிதான் பண்ணிதான்
பண்ணி ஆகணும் அப்படிங்கிற
பண்றேன்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டீங்கன்னா பண்ணுங்க.
இல்ல, அது அது ஒரு ஒர்க்கு, அது ஒத்து போகாது.
பண்ணி தான் ஆகணும்.
அதாவது இப்போ சில சமயம் வந்து ஒரு வீடு கட்டுற கொத்தனாரை கூப்பிட்டோ இல்லை மேஸ்திரி எனக்கு இங்கே ஒரு ஜன்னல் வைங்கன்னா அது அழகா இருக்காது அப்படின்னாலும் எனக்கு வேணும், நீ என்ன அழகா இருக்காது எனக்கு வேணும் அப்படின்னா நம்ம அவன் வச்சுட்டு தான் போகணும்.
ஆனா அவர் வச்சு தான் ஆகணும். சொல்றது.
இல்லைங்க அப்படின்லாம் பேச முடியாது.
Correct, correct, correct.
அது அது இதுல வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஜன்னல் வைக்காம ஒரு ஷாட்டு கொடுத்துருவேன் நான்.
ஓகே.
உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கங்க, இல்லைன்னா அது ஏன்னா அதுல அதுல கருத்து சொல்றதுக்கான இடங்கள் ஆட்கள் மாறுபடுவாங்க.
இத வச்சுக்கோங்கங்கிற மாரி. எடிட்ல பார்த்து தான் மைண்ட் மாறுச்சுன்னா பாத்துக்கலாம்.
எடிட்டர் வந்து இல்ல தினகரன் இது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்றதுக்கான இடம் இருக்கு.
இது கரெக்ட்டா இருக்கே அப்படிங்கிற மாரி. அ, அ, அ.
இல்ல இதுக்கு வேற மாதிரி ஒண்ணு எடுத்திருக்கலாமே, அது இருக்குதா அப்படின்னு கேட்டு அது இல்லைன்னு வச்சுங்களேன், அது திரும்ப கிரியேட் பண்ண முடியாது.
Correct, correct, correct.
So அதனால நான் என்ன பண்ணேன்னா, மினிமம் ஒரு மூணு டேக் கேட்பேன். சிங்கிள் டேக்கில் முடிக்க மாட்டேன். சிங்கிள் டேக்கில் டைரக்டரே முடிச்சாலும் இருங்க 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 இன்னொன்னு எடுத்து பார்ப்போம், வருதான்னு பார்ப்போம், வச்சுக்கோங்க அப்படிங்கிற அதுதான் என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கும்.
அடுத்த ஒரு வேரியேஷன் சொல்லிட்டு போயிரும்.
ஏன்னா ஆஹ் அதுக்கு மேல என்னால யோசிக்க முடியாது.
ம்.
அதுதான் வந்து அதுக்கு அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணினாங்கன்னா ரெண்டு பேருமே தப்பிச்சோம்.
<laughs>
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.